யோவான் சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் பதினஞ்சு பதினாறு வாசிங்க.
நான் என்னுடையவைகளை அறிந்தும்
நான் என்னுடையவர்களை அறிந்தும்
என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன்.
என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன்.
ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன்.
ஆமென்.
இந்த தொழுவத்தில் உள்ளவைகளை அல்லாமல்
நல்லா கேளுங்க. இந்த தொழுவத்திற்குள் அல்லாமல் வேற ஆடுகளும் எனக்கு இருக்கிறது,
வேறே ஆடுகளும் எனக்கு உண்டு. அவைகளையும் நான் கொண்டு வர வேண்டும்.
அவைகளை நான் கொண்டு வர வேண்டும்,
அவைகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும்.
அவைகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கும்.
அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனும் ஆகும்.
அப்போது ஒரே மந்தை ஒரே மேய்ப்பனுமாயிருப்பீர். உண்மை சொல்றேன், உங்களை விடவும் விசேஷித்த ஒரு வல்லமை வெளியே கடந்து போயிட்டு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? நீங்க இங்கே தான் இருப்பீங்க, ஆனா எனக்கு கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் வெளிநாடுகள் தோறும் இந்த நாமம் பரவி கொண்டிருக்கிறது. கனடாவிலிருந்து ஒரு சகோதரர் எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சொன்னார், ஐயா என்னுடைய சொந்த ஊர் இந்தியா தான், நான் இங்கே ஒரு பெரிய ஊழியத்தை கட்டி கொண்டிருக்கிறேன், அநேக ஊழியக்காரர்களை நான் என் வசம் இழுத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் என் கைக்கு சிக்காத ஒருவர் இருக்கிறார், அது நீங்கள் மட்டும். ஆனால் உங்கள் செய்தியை, ஏன்னா பாவத்தை குறித்து சொல்றதுக்கு இன்னைக்கு ஊழியக்காரன் இல்லை, நீதியை குறித்து பிரசங்கம் பண்ண இன்னைக்கு ஊழியக்காரன் இல்லை. நீங்க சொல்ற ஒவ்வொரு சத்தமும் என்ன தொலைச்சிக்கிட்டு இருக்கு. நான் அதை இன்னைக்கு உங்க கூட சேர்ந்து உங்க சத்தமா நான் இன்னைக்கு கத்திக்கிட்டு இருக்கேன்னு சொன்னார். உண்மையிலேயே ஆச்சரியம். அல்லேலூயா. ஏன் எல்லாருக்கும் பிடிக்குது, ஆனா இது இல்லாதவனுக்கு பிடிக்காது. அதான் சொல்றேன், முதல்ல சொல்றது என்ன அப்படின்னா, அக்கிரமமும் அநியாயமும் எவனிடத்தில் இருக்கிறதோ அவனுக்கு இந்த வேதத்தின் ஆழம் பிடிக்காது, ஒத்து வராது. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. சரி, இப்போ கலாத்தியருடைய புஸ்தகம் நாலாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துக்கு வந்துருங்க.
இப்பொழுதோ நீங்கள் தேவனை அறிந்திருக்க அல்லது தேவனாலே அறியப்பட்டிருக்க பலனற்றதும் வெறுமையானதுமான அவ்வழிபாடுகளுக்கு நீங்கள் மறுபடியும் திரும்பி மறுபடியும் அவைகளுக்கு அடிமைப்படும்படி விரும்புகிறது எப்படி?
ஆமென். ஆ சரி. ஆ ஆமென். ஆ இந்த வார்த்தை புரியுதா? கேட்டா என்ன சொல்லுவ தெரியுமா? நான் ஹிந்து மதத்திலேருந்து வெளியே வந்தேன், நான் இஸ்லாமிய மதத்திலேருந்து வெளியில் வந்தேன், நான் ஆர்சியிலேருந்து வெளியில் வந்தேன், நான் ஏழு சிலேருந்து வெளியில் வந்தேன், நான் எட்டு சிலேருந்து வெளியில் வந்தேன், எல்லா சிலேருந்து வெளியில் வந்தேன், எல்லாம் நல்லது.
அந்த வசனத்தை ஒரு வாட்டி கூட வாசித்தாதான் இப்ப எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன்.
இப்பொழுதோ நீங்கள் தேவனை அறிந்திருக்க அல்லது தேவனாலே அறியப்பட்டிருக்க பலனற்றதும் வெறுமையானதுமான அவ்வழிபாடுகளுக்கு நீங்கள் மறுபடியும் திரும்பி மறுபடியும் அவைகளுக்கு அடிமைப்படும்படி விரும்புகிறது எப்படி?
ஆ, அறிந்திருக்க, அறியப்பட்டிருக்க, பலனற்றதும், ஆ எப்படி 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 பலனற்றது. நீ வச்சிருக்கிறது எல்லாமே பலனற்றது. அதுக்கு மறுபடி போக பார்க்குற, விட்டுட்டு வந்தேன்னா வந்த மாதிரி இரு. அல்லேலூயா. எனக்கு தெரிஞ்சு பெத்லகேமில் இயேசு பிறக்கல, பெத்லகேமில் ஜீசஸ் பிறக்கல. இதற்கு வானமும் பூமியும் சாட்சி. அல்லேலூயா. யார் பிறந்தா? யாசுவா பிறந்தார். அப்புறம் நீ பலனற்ற இயேசுவையும் பலனற்ற ஜீசஸையும் பிடிச்சிக்கிட்டு அதுக்கு பின்னாடி போலான்னு பார்க்குற. அல்லேலூயா. நான் சொல்றது புரியுதா? நீ நிரூபிச்சிரு பாப்போம். இயேசு கிறிஸ்து எருசலேமில் உள்ள பெத்லகேமில் பிறந்தார் அப்படின்னு நிரூபிச்சிரு. எப்படி நிரூபிப்ப? நான் ஒன்று கேட்குறேங்க, நீங்கள் இயேசு இயேசுன்னு கூப்பிடுறீங்க, இன்னொருத்தன் ஜீசஸ் ஜீசஸ் கூப்பிடுறான். நீங்கள் அமெரிக்காவில் போய் ஒரு உட்கிராமத்தில் நின்றுட்டு, ஏன் மெயின்லேயே நின்றுட்டு இயேசுவை ரட்சிக்கிறார்னு சொல்லு பார்ப்போம். எத்தனை பேர் இயேசுவை ஏற்றுக்கொள்வான்னு பார்ப்போம். கடவுள் தானே. அல்லேலூயா. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? ஒரு சரித்திரத்தை மட்டும் சொல்லிட்டு வேதத்துக்குள்ளே போயிடுறேன். இந்தியாவில் உருவாகி இந்தியாவில் ஆராதிக்கப்படுகிற தேவர்களுடைய பெயர் வெளிநாட்டில் இப்போது பதிமூன்று நாடுகளுக்கு கடந்து போய்விட்டது. எந்த மதம்? நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்து மதம். இந்த இந்து மத கடவுள் தமிழ்நாட்டில் நீ என்ன பெயர் சொல்லுகிறாயோ அதே பெயரோடு வெளிநாடுகளில் பிரஸ்தாபமாகிக் கொண்டிருக்கிறார். மாற்றமில்லை. இஸ்லாம் மதம் உலகத்தில் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய மதம் இஸ்லாம் மதம். அங்கிருக்கிற கடவுளுடைய பெயர் எந்த மொழிக்கும் மாற்றப்படவில்லை. அவன் இறைவனை அல்லாஹ் என்று சொல்லுவான். நான் இப்ப இடையில கேள்விப்பட்டேன், பாகிஸ்தானில் இருக்கிற கிறிஸ்தவனும் அவருடைய கடவுள் பெயர் அல்லாஹ் என்கிறார்கள். கடவுளை அல்லாஹ் என்கிறார்களாம். அப்ப அல்லாஹ் என்றால் இறைவனுடைய பெயர் அல்ல, இறைவன். ஆனால் நான் முகமது நபியால் எழுதப்பட்ட திருக்குரானை நான் சில தடவைகள் வாசித்து முடித்து விட்டேன்.
ஏனென்றால் அது போட்டிக்காக, வேதம் உண்மையா குரான் உண்மையா என்கின்ற போட்டிக்காக நான் குரானை வாசித்தேன். அதற்கு அடுத்து புகாரியை வாசித்திருக்கிறேன். வாசித்த போது என்னுடைய வீட்டில், இந்த வீட்டினுடைய கீழே இருக்கு, அங்க என்ன சொல்லுது அப்படின்னா, முகமது நபி ஒவ்வொரு அத்தியாயத்தையும் எழுதும் போது சொல்றார், அல்லாவின் திருப்பெயரில் ஓதுகிறேன். திருப்பெயர் என்ன அப்படின்னு ஒரு முஸ்லீம்கிட்ட போய் கேட்டால் அவன் சொல்லுவான் தொண்ணூத்தொன்பது நாமங்கள். அது பட்டப்பெயர்னு தான் இருக்கு. அப்ப அந்த திருப்பெயர் என்ன ஒருத்தருக்கு மட்டும்தான் தெரியும் இஸ்லாத்தில். யாருக்கு தெரியுமா? உஸ்தாத். அந்த உஸ்தாத் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து தொழுகிறது எப்படி தொழுவோம் தெரியுமா? அல்லாஹ் யா யா அல்லாஹ். அவன் எந்த கடவுளை தொழுது கொள்றான் தெரியுமா? அறிவில்லாதவனுக்கு புரியாது. யா என்கின்ற கடவுளை அவன் ஆராதிக்கிறான். அவன் மட்டுமா? உலகத்தில் மூன்று மதம் யாவை ஆராதிக்கிறார்கள். இரண்டாவது மதம் பாகாய் மதம். இந்தியாவில் ஹெட் ஆபீஸ் டெல்லி, தமிழ்நாட்டினுடைய ஹெட் ஆபீஸ் சென்னை. என்னை சந்தித்தார்கள். சில புத்தகங்களை கொடுத்து சொன்னார்கள், எங்களுடைய மதத்துக்கு வாருங்கள் என்று சொல்லி. இறைவனுடைய பேர் என்ன என்று கேட்டால் அவர்கள் சொன்னார்கள் யா. யோசிக்கிறீங்களா? இப்போ அவங்க பே அவங்க கடவுள் யா. ரெண்டாவது, உனக்கு இந்த பைபிள் கடவுள் தந்தாரா? கிறிஸ்தவனுக்கு கொடுத்தாரா இந்த பைபிளை? ஹலோ, இதை திருடி வச்சிருக்கிற தெரியுமா? முதல்ல காப்பி அடிச்சு வச்சிருக்கிற யாருக்கு கொடுத்த பைபிள்? மோசேயின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த வேதம். அல்லேலூயா. அதை காப்பி பண்ணி வச்சுட்டு ஏன் பைபிள் ஏன் பைபிள்னு சொல்றியே. இந்த பைபிளில் இஸ்ரவேலர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க கடவுள் யா. நீயும் பைபிளில் படிக்கிற, என்னன்னு படிக்கிற? பரலோகத்தில் தேவதூதர்கள் இடைவிடாமல் அவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆராதனை அல்லேலூயா அல்லேலூயா என்று ஆராதிக்கிறார்கள். அல்லேலூயான்னு என்ன உனக்கு தெரியாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக, தேவனுக்கு ஸ்தோத்திரம் அப்படி ஏதோ ஒன்று சொல்ற. நானும் அதான் பைபிள் காலேஜில் படித்தேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உண்மையான சத்தியம் என்ன அப்படின்னா, யாவாகிய தேவனை நான் துதிக்கிறேன். இங்கே கர்த்தர் என்ற பதம், லார்டு என்ற பதம், இயேசு என்ற பதம், ஜீசஸ் என்ற பதம் ஒரு பதமும் உள்ள வரல. அதனால தான் தயவு செய்து வேதத்தை சரியா வாசிங்கன்றேன். வேதத்துக்குள்ள நீங்க கடந்து போகாம வேதத்தை அறிய முடியாது. இப்போ அவர் அறிந்திருக்கிறவர் யாரு அப்படின்னா அவருடைய பிள்ளைகள்.
அவருடைய பிள்ளைகள் மட்டும்தான் அவரை அறிய முடியும். இப்ப வாசிங்க ரெண்டு தீமோத்தேயுடைய புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை அவர் என்ன சொல்றார்? மேசியாவின் நாமத்தை சொல்லுகிற எவனும் அநியாயத்தை விட்டு விலக வேண்டும். எப்படி அநியாயத்தை விட்டு விலகணும்? அதனால தான் இன்னைக்கு நிறைய பேர் ஏற்றுக்கொள்ளலை, அநியாயத்தை விட்டு விலக முடியல. அதனால யாஷுவா மேசியா நாமம் வேண்டாம், நாங்கள் இயேசுலேயே ஓடிடுறோம், நாங்கள் ஜீசஸ்லேயே ஓடிடுறோம், எங்கள் அநியாயத்தை பார்க்க மாட்டார்களா? ஆமீன். ஏன்னா பாவம் செஞ்சால் கடலில் போய் முங்கணும், இல்லை நதியில் போய் முங்கணும், அப்போ கல் பறக்கி எறியணும், அப்படின்னா பாவம் போகும். நாங்கள் அப்படியாவது இருந்துட்டு போகிறோம், எங்களை விடியான் இருக்கானுங்க, இருந்துட்டு போட்டோம்.